வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமித்ஷாவிடமிருந்து வந்த சிக்னல், சார்ஜ் எடுக்கும் அண்ணாமலை. இப்போ தெரிகிறதா யார் முதல்வர் வேட்பாளர்? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது சிங்கம் படத்தில் போலீஸ் அதிகாரியான சூர்யாவை பார்த்து துரைசிங்கம் உன்னை அசிஸ்டன்ட் கமிஷனராக ப்ரொமோட் பண்றேன், உடனே சார்ஜ் எடுத்துக்கோ என்று விஜயகுமார் பேசும் காட்சியை யாருமே மறந்திருக்க முடியாது. அதுபோன்றுதான் ஒரு நிகழ்வு தான் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் அரங்கேறியதாம். ஆட்டம் அனல் பறக்க அரசியல் களம் தயாராகிய நிலையில் உள்ளதாம். அதாவது முன்னாள் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலையார் தான் பதவி காலம் முடிவடைந்த நிலையில் புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் நியமிக்கப்படுகிறாராம் என்கிற அறிவிப்பை வெளியிட்டார் அமித்ஷா. முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என உறுதி கொடுத்திருந்தாராம். அந்த நிலையில்தான் இதைத் தொடர்ந்து பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்கும் நிகழ்வில் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக அண்ணாமலைக்கு அறிவிக்கப்பட்டாராம். ஆனால் மாநில தலைவராக இருந்தபோது தீவிரமான அரசியல் செய்து வந்த அண்ணாமலை மாநில தலைவர் மாற்றத்துக்கு பின் சற்று அமைதியாக இருந்து வந்தாராம். அவ்வப்போது அரசியல் மேசையில் காணப்படும் அண்ணாமலை வழக்கம் போல் அவர் மாநில தலைவராக இல்லை என்றாலும் மக்கள் மத்தியில் அவர் குறித்த செய்திகளுக்கான எதிர்பார்ப்புகளும் அதிக அளவில் பேசப்பட்டு வருகிறதா. இதைத் தொடர்ந்துதான் தமிழக பாஜக மாற்றத்தின் போது அண்ணாமலைக்கு தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என தெரிவித்திருந்தாராம். இந்த நிலையில்தான் அண்ணாமலைக்கு தேசிய அளவில் பொறுப்பும் கிடைக்குமா என கிடைக்கும் என்கிற பரபரப்புக்கு ஒரு பக்கம் நீடித்துக் கொண்டிருக்கிற நிலைதான் சமீபத்தில் வந்த அமித்ஷா அவர்கள் மேடையில் அண்ணாமலை பெயரை குறிப்பிட்டதும் அங்கிருந்து பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் எழுப்பிய கரகோஷத்தால் அமித்ஷாவே வியப்பை அடைந்துள்ளாராம். இப்படிப்பட்ட நிலையைதான் பாஜக நிர்வாகிகள் தொண்டர்களும் மட்டுமின்றி தமிழக மத்தியிலும் அண்ணாமலைக்கு இருக்கும் வரவேற்பு மிக முக்கியமானது என்று மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. நிலையில்தான் தேசிய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கும் அண்ணாமலையை முழுக்க முழுக்க தமிழக அரசியலையே பயன்படுத்தி திட்டமிருப்பதாகவும் அமித்ஷா என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தான் முழுக்க முழுக்க திமுகவை எதிர்த்து முன்பு மாநில தலைவராக இருந்தபோது அரசியல் செய்வதை விட தீவிரமாக அரசியல் செய்ய வேண்டும் என்று திமுக அமைச்சர் முதல் குடும்பம் வரை யாரையும் தூங்க விடக்கூடாது என்று அந்த வகையில்தான் உங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும் என்று அண்ணாமலைக்கு அமித்ஷா அவர்கள் அறிவுறுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தான் தேசிய பொதுச் செயலாளராக சார்ஜ் எடுக்கும் அண்ணாமலை ஆட்டம் இனிவே வேறு லெவலாக இருக்கும் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறார். இது ஒருபுறம் இருக்க தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக யார் என்கிற சர்ச்சையும் வெடித்து வருகிறதா. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் யார் வெற்றி பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று முதல் வேட்பாளரை அதிமுக முடிவு செய்யும் என அமித்ஷா சமீபத்தில் பேசிய பேச்சும் மிகப்பெரிய விவாத பொருளாகவும் மாறியுள்ளது என்றும் கூறலாமா. இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.